அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் TNPSC Group-4 preparation syllabus wise பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் பொது தமிழில் தான் முதல்ல பார்க்குறோம். அந்த பொது தமிழில் மொத்தம் 7 யூனிட் இருக்குது. அந்த 7 யூனிட்டில் நமக்கு அதிகமாக முக்கியத்துவம் தரக்கூடிய யூனிட் எது அப்படின்னா யூனிட் நம்பர் 7. அது எது என்ன அப்படின்னா இலக்கியம், தமிழின் தொன்மை, தமிழ் சான்றோர்கள். அதுதான் அந்த 7th unit அப்படிங்கிறது. இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படிங்கிறது. 15 வினாக்கள் இதிலிருந்து இருக்குது. இதில் முதல் பகுதியாக திருக்குறள் தொடர்பான செய்திகள் மற்றும் 20 அதிகாரங்களை நம்ம ஏற்கனவே பார்த்து முடிச்சிட்டோம். இரண்டாவது பகுதியானது அறநூல்கள் தொடர்பான செய்தி. இந்த அறநூல்கள் தொடர்பான செய்தியிலையும் நாம் நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி 400, முதுமொழி காஞ்சி, திரிகடுகம் வரைக்கும் பார்த்துட்டோம். இன்றைய காணொலியில் நம்ம பார்க்க இருப்பது இன்னா 40. இதுதான் இன்றைய காணொலியில் நம்ம பார்க்க இருக்கிறோம். இன்னா 40. இன்னா 40னுடைய ஆசிரியர் பேர் வந்து கபிலர். வாழ்ந்த காலம் வந்து 4ஆம் நூற்றாண்டு. இவர் ஒரு வைணவ சமயத்தை சேர்ந்தவர். கடவுள் வாழ்த்து பாடலுடன் சேர்த்து மொத்தம் 41 பாடல் இருக்குது. அறநூல்களில் ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொரு வகைகள் இருந்துச்சு. இப்போ இந்த இன்னா 40இல் உள்ள பா வகை பார்க்குறோம் அப்படின்னா இன்னிசை வெண்பாக்களால் ஆனது. எடுத்துக்காட்டாக திருக்குறள் வந்து வெண்பாக்களால் ஆனது, நாலடியாரும் வெண்பாக்களால் ஆனது. அதுபோல் ஒவ்வொரு நூலும் ஒவ்வொரு பா வகையால் ஆனது. அது போல் இந்த இன்னா 40 இன்னிசை வெண்பாவால் ஆனது. பா வகையும் குறிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. கடவுள் வாழ்த்து பாடலில் சிவன், திருமால், முருகன், பலராமன் ஆகிய கடவுளை குறித்து பாடப்பட்டிருக்கு. துன்பம் கொடுக்கும் செயல்களை தொகுத்து கூறும் நூல் தான் இந்த இன்னா அப்படிங்கிறது, இன்னா 40 அப்படிங்கிறது. மொத்தம் 164 வகையான இன்னா செயல்கள் இந்த நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒவ்வொரு பாடலிலும் 4 கருத்துகள் கூறப்பட்டிருக்கும். ஒவ்வொரு பாடலிலும் இன்னா என்னும் சொல் இடம்பெற்றிருக்கும். நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்துருந்தோம், திரிகடுகத்தில் இம்மூன்றும் இம்மூவர் அப்படிங்கிற வார்த்தைகள் வந்துச்சுன்னா நம்ம திரிகடுகம் அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதுபோல் முதுமொழி காஞ்சிக்கு ஒரு வேர்டு சொல்லியிருப்போம். அதுபோல் இந்த இன்னா 40இல் உள்ள பாடல்களில் ஒவ்வொரு பாடல்லையும் என்ன 40 பாடல்கள் சொல்லியிருக்கோம். அந்த 40 பாடல்லையும் ஒரு இறுதியாக வந்து இன்னா அப்படின்னு ஒரு வார்த்தை வந்திருக்கும். இப்போ ஒரு பாடல் கொடுத்து இது எந்த நூலில் உள்ளது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அப்படிங்கும்போது இது போல் இன்னா அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்துருச்சுன்னா அதை கண்டிப்பாக நம்ம இன்னா 40 அப்படிங்கிற நூலை டிக் பண்ணிக்கலாம்.
அடுத்ததாக இதில் உள்ள புகழ்பெற்ற பாடல் வரிகள். இந்த நூலை நம்மளுடைய பாடக்குறிப்பில், அதாவது புதிய பழைய பாடப்புத்தகத்தில் எதுவுமே இல்லை இன்னா 40 பற்றி. ஆனால் இதில் இருக்கக்கூடிய முக்கியமான பாடல்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது நிறைய 40 பாடல்னு சொல்லலாம். ஆனால் மிகவும் புகழ்பெற்ற பாடல்களில் சொல்லும்போது தீமையுடையார் அருகில் இருத்தல் இன்னா. இப்போ நம்ம சொன்னோம்ல இன்னா அப்படிங்கிற ஒரு வார்த்தை வரும் அப்படின்னு, இதுதான் அந்த இன்னா அப்படிங்கிறது. குழவிகள் உற்றபிணி இன்னா அப்படிங்கிறது ஒவ்வொரு பாடல்லையும் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அடுத்ததாக நம்மளுடைய இந்த கொடுக்கப்பட்ட பாடக்குறிப்பில் அறநூல்கள் அப்படின்னு மட்டும் கொடுத்துருப்பாங்க. அந்த அறநூல்களில் இன்னா 40 கொடுத்துருப்பாங்க. ஆனால் இனியவை 40 கொடுத்துருக்க மாட்டாங்க. இருந்தாலும் ஒன்றும் அதிகமாக தகவல்கள் இல்லை. இனியவை 40 பற்றி பார்த்துக்கலாம். இந்த இனியவை 40 வந்து ஒரு அறநூல் தான். இதோடைய ஆசிரியர் பேர் பார்த்தோன்னா பூதஞ்சேந்தனார். பெற்றோர் பார்த்தோன்னா மதுரை தமிழாசிரியர். ஊர் வந்து மதுரை. காலம் வந்து 2ஆம் நூற்றாண்டு. சமயம் வந்து வைதீகம் சமயம் இது. அதே போல் இதுலேயும் வந்து நான் கடவுள் வாழ்த்துடன் 41 பாடல்கள் இருக்குது. முன்னாடி பார்த்தது வந்து இன்னா 40இல் உள்ள பாவகை என்ன அப்படின்னு பார்த்துருந்தோம். இன்னா 40இல் உள்ள பாவகை என்ன அப்படின்னா இன்னிசை வெண்பாவால் ஆனது. ஆனால் அதே இனியவை 40இல் உள்ள பாவகை பார்க்குறோம். இது இன்னிசை வெண்பா மற்றும் பஃறொடை வெண்பா ரெண்டு பாவகையில் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்காங்க. அங்கே 164 இன்னா செயல்கள் குறிப்பிடப்பட்டிருக்கும் இன்னா 40இல். ஆனால் அதே இனியவை 40இல் 124 இனிய செயல்கள் கூறப்பட்டிருக்கு. 8வது பாடலான ஊரும் களிமா என்னும் பாடல் மட்டும்தான் பஃறொடை வெண்பாவால் ஆனது. அப்போது இனியவை 40இல் மொத்தம் 40 பாடல் இருக்கும். அந்த 40 பாடல்களில் 39 பாடல்கள் இன்னிசை வெண்பாவாலும், 8வது பாடலான ஊரும் களிமா அப்படிங்கிற நூலில் வந்த ஊரும் களிமா அப்படிங்கிற பாடல் மட்டும் பஃறொடை வெண்பாவால் ஆகியிருக்கிறதா சொல்கிறாங்க. 1, 3, 4, 5 இந்த பாடல்களில் இதில் மட்டும் வந்து 4 கருத்துக்கள் மட்டும்தான் சொல்லியிருப்பாங்க. 1வது பாடல், 3வது பாடல், 4வது பாடல், 5வது பாடலில் மட்டும் 4 கருத்துக்கள் இருக்கும். மீதமுள்ள 36 பாடல்களிலும் 3 கருத்துக்கள் தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கு வழங்கக்கூடிய வேறு பெயர் பார்க்குறோம். இனியது 40 அப்படின்னு சொல்கிறாங்க, இனிய 40 அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இனியவை 40க்கு இன்னும் இருக்குது என்ன அப்படின்னா இனிது 40 அப்படின்னு இதை சொல்கிறாங்க. அடுத்ததாக கடவுள் வாழ்த்து பாடலில் வந்து சிவன், திருமால், பிரம்மன் ஆகியவங்களை பற்றி பாடியிருக்காங்க. ஒவ்வொரு பாடலிலும் இனிதே என்னும் சொல் இடம்பெற்றிருக்கும். இன்னா 40இல் இன்னா அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்திருக்கிறதா நம்ம சொல்லியிருப்போம். அதே போல் இனியவை 40 பார்த்தோம் அப்படின்னா இனிதே அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்திருக்கும். பாடல் வரிகள் பார்க்குறோன்னா, குழவி பிணியின்று வாழ்தல் இனிதே, கழறும் அவையஞ்சான் கல்வி இனிதே, சலவரை சாரா விடுதல் இனிதே, பிச்சை புக்காயினும் கற்றல் மிக இனிதே, வருவாய் அறிந்து வழங்கல் இனிதே. இது வந்து இனியவை 40இல் உள்ள புகழ்பெற்ற பாடல் வரிகள். இப்போது அடுத்த காணொலியில் நாம் சிறுபஞ்ச மூலம் பற்றிய நூல் குறிப்பை காணலாம். நன்றி, வணக்கம்.